ஆலங்குளம் அருகே மாறாந்தை கிராமத்தைச் சேர்ந்த நான்கு வயது சிறுமிக்கு ஏழு விதமான அபார திறமை, உலக சாதனை விருதுகளை அள்ளி குவித்து அசத்தல். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மாறாந்தை கிராமத்தைச் சேர்ந்தவர் மகாராஜா சுபா தம்பதியின் மகள் அபர்ணா. நான்கு வயதான இந்த சிறுமிக்கு அவரது பெற்றோர் சிறு வயது முதல் செல்போன் பயன்பாட்டை தவிர்த்து பல்வேறு பயிற்சிகளை கொடுத்து வந்தனர். இந்த சுட்டி சிறுமி அபர்ணா ரெண்டு வயது முதல் தன்னுடைய தனித்திறமையை காட்டத் தொடங்கியுள்ளார். முதல் சாதனையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பது விலங்குகள், முப்பது பூச்சிகள், நாற்பது பறவைகளின் பெயர்களை கூறியும், அதே ஆண்டில் மே மாதம் ஒரு நிமிடம் அதிகபட்சம் எதிர் சொற்களை கூறி இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் சான்றிதழை பெற்றுள்ளார். இதேபோல் சூரிய குடும்பத்தின் கிரகங்கள், விலங்குகள், எதிர் வார்த்தைகள், காய்கறி வகைகள், இந்திய நதிகள், காட்டு விலங்குகள் உட்பட நாற்பது விதமான தலைப்புகளில் பேசி கடந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கலாம் உலக சாதனை விருது பெற்றுள்ளார். இது மட்டுமல்ல, இந்தியாவின் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர்களை முப்பது நொடிகளில் கூறியும், ஆசிய நாடுகளின் தலைநகரங்களின் பெயரை நாற்பத்தி நான்கு நொடிகளில் கூறியும், வார்த்தைகளுடன் கூடிய எழுத்துக்களை நாற்பத்தி ஓரு நொடிகளில் கூறியும், ஜூன் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மிக குறைந்த நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான நினைவாற்றல் செயல்பாடுகளை படிக்கும் இளைய குழந்தை என்ற ட்ரைம் உலக சாதனை விருதும் பெற்றுள்ளார். இதேபோல் அபர்ணா இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி ஏழு நிமிடத்தில் ஐநூறு எதிர் வார்த்தைகளை விரைவாக பதிலளித்து International Book of World Record சான்றிதழை பெற்று சாதனை படைத்துள்ளார். மாநில அளவிலான தமிழ் பேச்சு போட்டியில் இளம் தமிழ் பேச்சாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விருதையும் இளம் வயதில் பெற்று அசத்தியுள்ளார்.
குணத்தின் மொழி, நேர்மையின் மொழி, வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. எந்த ஒரு மொழியும் உயிரை வளர்க்காது, உணர்வை ஊட்டாது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கணம் கொண்டது. மொழியாகி மூச்சாகி நாளை முடிசூடும் நம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழ் வரலாற்று வீடு உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. வென்றாக வெறும் தமிழ், ஒன்றாக வெறும் தமிழர். தமிழால் இணைந்து தமிழனாய் நிமிர்வோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மாறாந்தை என்ற சிறிய கிராமத்தில் பிறந்து உலக சாதனை படைத்துள்ள சிறுமி அபர்ணாவின் தனித்திறமையை பாராட்டி ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறுமிக்கு சைக்கிள் பரிசாக வழங்கினார். இதேபோல் கிராம மக்கள், தமிழ் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்களும் இந்த சுட்டி சிறுமியின் தனித்திறமையை பாராட்டி வருகின்றனர்.
அபர்ணா அவர்கள் என் வாழ்வில் மென்மேலும் பல பதக்கங்களை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.